சில காலம் தமிழ் சினிமாவில் குடும்பத்தோடு தியேட்டருக்கு வந்து படம் பார்க்கும் நிலை இல்லாமல் இருந்தது. வன்மம், வக்ரம் என பாரதி ராஜா அவர்கள் படம் இயக்குவதை நிறுத்திய பிறகு தமிழ் சினிமா சற்று தடுமாறியது. நேர்மையற்ற பல படைப்புகள் கமர்ஷியல் என்ற பெயரில் காமத்தையும் கலவரத்தையும் கட்டவிழ்த்து கொண்டு இருந்தது. சேரன், தங்கர் பச்சான் போன்ற ஒரு சிலரே உண்மையான படைப்புகளை கொடுத்து கொண்டிருந்தார்கள். அதுவும் சில காலத்தோடு நின்றுவிட்டது. இந்த நிலையில் நேர்மையான படைப்புகளோடும் நண்பன், நட்பு, காதல், பாசம், குடும்பம் என உணர்வுபூர்வமான ஒழுக்கமான படைப்புகளோடு உள்ளே புகுந்தவர் இவர். இவர் படத்தில் பிரமாண்டம் இருக்காது, ஆனால் பிரமிப்பு இருக்கும். காமம் இருக்காது, ஆனால் காதல் இருக்கும். சாதி இருக்காது, நட்பு இருக்கும். இவர் சினிமா படங்களில் எவ்வாறு நேர்மையான நாயகனாக நடிக்கிறாரோ அதே போன்று நிஜ வாழ்க்கையிலும் நேர்மையான மனிதராகவே வாழ்பவர். இயக்கம், நடிப்பு, தயாரிப்பு என அனைத்திலும் சாதித்து சினிமாவில் தஞ்சை கோபுரமாய் நெஞ்சை நிமிர்த்தி நிற்கும் நேர்மையான மனிதர் சசிகுமார் அவர்களின் வரலாறை காணலாம். நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர் திரு சசிகுமார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மதுரையில் பிறந்தார். கொடைக்கானல் செயின்ட் பீட்டர்ஸ் பள்ளியில் படித்த சசிகுமார் அவர்கள் பின்னர் மதுரை வெள்ளச்சாமி நாடார் கல்லூரியில் வணிகவியல் நிர்வாக படிப்பை தொடர்ந்தார். சினிமாவில் சாதிக்க வேண்டும் என்ற வெறியில் இயக்குனர் Bala அவர்களிடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு சேது திரைப்படத்தில் உதவி இயக்குநராக பணியாற்றினார். அந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாகவும் தமிழ் சினிமாவின் முக்கியமான திரைப்படமாகவும் அமைந்தது. அதன் பிறகு இயக்குனர் அமீர் அவர்கள் இயக்கிய மௌனம் பேசியதே திரைப்படத்திலும் உதவி இயக்குநராக பணியாற்றினார். இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வெளிவந்தது. இந்த திரைப்படமும் மிகப்பெரிய வெற்றியை பெற்று பாராட்டுகளை பெற்றது. அதன் பிறகு அமீர் அவர்களிடமே இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வெளிவந்த ராம் திரைப்படத்திலும் உதவி இயக்குநராக பணியாற்றினார். இவ்வாறு மூன்று திரைப்படங்களில் இரண்டு இயக்குநரிடம் உதவி இயக்குநராக பணியாற்றிய அவர் முதன் முதலில் அவரே இயக்கி, அவரே தயாரித்து, அவரே நாயகனாக நடித்த subramaniaburam என்ற திரைப்படத்தில் அவர் நடித்தார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்த இந்த திரைப்படம் தமிழ் சினிமாவின் முக்கியமான திரைப்படமாகவும் ஏன் இந்திய சினிமாவுக்கே முக்கியமான திரைப்படமாகவும் மாபெரும் வெற்றியை பெற்றது. முதல் படத்திலேயே இயக்குனராக, கதாநாயகனாக, தயாரிப்பாளராக, விநியோகஸ்தராக மாபெரும் வெற்றியையும் புகழையும் பெற்றார் சசிகுமார் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் நடக்கும் அத்தனை சம்பவங்களையும் கண்முன்னே நிறுத்தினார். அவர்கள் அணியும் உடையிலிருந்து, நடையிலிருந்து, முடியிலிருந்து அனைத்தும் எண்பதுகளின் நாயகனை ஞாபகப்படுத்தியது.
அந்த அளவுக்கு உண்மையான ஒரு படைப்பை தமிழ் சினிமாவுக்கு கொடுத்து சினிமாவின் தரத்தை உயர்த்தி நிறுத்தியவர் சசிகுமார் அவர்கள். நட்பின் ஆழத்தையும் நட்பினால் ஏற்படும் துரோகத்தையும் இவ்வளவு அழுத்தம் திருத்தமாக எந்த சினிமாவிலும் யாரும் சொல்லியதில்லை. அந்த நட்பின் உணர்வுகளை subramaniaburam படத்தில் ஆழமாக பதிவு செய்தவர். அதன் பிறகு samuthirakani அவர்கள் இயக்கிய nadidigal திரைப்படத்தில் நடித்தார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்த இந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றி திரைப்படமாக அமைந்தது. இவருக்கென ரசிகர்கள் பட்டாளம் கூடியது. நேர்மையான படைப்பு, நல்ல மனிதர், நல்ல நடிகர், நல்ல இயக்குனர், ஒழுக்கமான திரைப்படம் என்ற ரீதியில் ஆண்கள், பெண்கள், குடும்பம் என இவர் படத்திற்கென்று தனி அடையாளத்தோடு ஒரு ஓப்பனிங் கிடைத்தது. அதேபோன்று இவர் படத்தை பார்க்கும் மக்கள் இவரை நமக்கு உரிமையானவர் என்றும், நமது வீட்டு பிள்ளை என்றும், நமது ஊருக்காரர் என்றும் உரிமை கொண்டாடும் அளவிற்கு அந்த கதாபாத்திரத்தில் ஒரு நேர்மை இருக்கும். அதனாலேயே குறுகிய காலத்திலேயே மிக பெரும் ரசிகர்களை சம்பாதித்தவர் சசிகுமார் அவர்கள். ஏன் பெரிய கதாநாயகர்கள் படத்துக்கு போட்டியாக இவர் படங்கள் பல படங்கள் தியேட்டருக்கு வந்து வெற்றியை சந்தித்தன. அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மீண்டும் ஒரு படைப்பாக வெற்றி படமாக வந்தது porali திரைப்படம். இவருடைய தோரணை, இவருடைய அந்த கோபமான முகம், அந்த கெட்டப் புதிய ஒரு சசிகுமாரை அதை மேலும் தூக்கி காட்டியது. நட்பு, பாசம் என்று ஒரு அளவுக்குள் இருந்தாலும் porali படம் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக இன்னும் அவரை உயர்த்தியது. அதன் பிறகு இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு மாஸ்டர்ஸ் என்ற ஒரு மலையாள திரைப்படத்தில் நடித்தார். அங்கும் நல்ல நடிகர் என்ற பாராட்டுகளை பெற்ற சசிகுமார் இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு சுந்தரபாண்டியன் என்ற திரைப்படத்திலும் நடித்தார். இந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. இவர் வெற்றியோட சூட்சமம் என்னவென்றால் படம் யதார்த்தமாக இருக்கும். இந்த அவர் வந்த காலகட்டத்தில் யதார்த்தமான படங்கள் பார்த்து ரொம்ப நாளாகிவிட்ட நிலையில் அந்த காலகட்டத்தில் சினிமாவில் புகுந்து அந்த இடத்தை பூர்த்தி செய்தவர் சசிகுமார் அவர்கள். இந்த திரைப்படத்தில் Lakshmi menon, விஜய் சேதுபதி போன்ற பல நடிகர்கள் நடித்திருந்தார்கள். இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டில் மீண்டும் Lakshmi menon கதாநாயகியாக நடிக்க இவர் நாயகனாக நடித்த குட்டிப்புலி திரைப்படத்தில் நடித்தார். முத்தையா இயக்கிய இந்த திரைப்படம் மீண்டும் மாபெரும் ஹீரோவாக அவரை உயர்த்தியது. யாரு பேச்சையும் கேட்காத முரட்டு கிராமத்து இளைஞனாக தத்துரூபமாக வாழ்ந்திருப்பார் அந்த திரைப்படத்தில். அதே போன்று அந்த படத்தின் கிளைமாக்ஸ் காட்சி பெண்களின் வீரத்தை உயர்த்தி நிறுத்தியது. தமிழ் கலாச்சாரத்தில் குலசாமிகள் பெண்கள் தெய்வங்களாக வணங்கப்பட்டு வருகிறார்கள். அதை மையமாக வைத்து கதாநாயகனை காப்பாற்ற பெண்கள் கொலையாளிகளாக மாறும் அந்த செயலை சாமியாக மாற்றி இயக்குனர் இயக்கிய அந்த திரைப்படம் மாபெரும் உணர்வுபூர்வமான பெண்களுக்கு கௌரவத்தை ஏற்படுத்தும் படமாக அமைந்தது. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் மாபெரும் எதிர்பார்ப்போடு உருவான படம் Bala இயக்கிய தாரை தப்பட்டை. Bala இயக்கம், சசிகுமார் கதாநாயகன், இளையராஜா இசை என மிகுந்த எதிர்பார்ப்பில் இருந்த அந்த திரைப்படம். ஆனால் எதிர்பார்த்த அளவு அந்த திரைப்படத்தில் சரியாக இல்லை. இயக்கமும் சரியாக இல்லை. சசிகுமார் படமா இது, Bala படமா இது, இளையராஜா இசையா இது, எதையுமே ஏற்றுக்கொள்ளாத அளவுக்கு அந்த திரைப்படத்தில் அத்தனை பின்னடைவுகள், அத்தனை மைனஸ்கள் இருந்தன. மாபெரும் நாயகனாக தயாரிப்பாளராக வெற்றி பெற்று கொண்டு வந்திருந்த சசிகுமார் அவர்கள் வாழ்க்கையில் இந்த திரைப்படம் மாபெரும் அடியாக இருந்தது. இளையராஜா அவர்களின் ஆயிரமாவது திரைப்படம், அவர் இசையமைப்பாளராக இசையமைக்கும் திரைப்படம் என்ற விளம்பரமெல்லாம் அந்த திரைப்படத்திற்கு வந்தது. சசிகுமார், வரலட்சுமி சரத்குமார் என படம் பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது. ஆனால் அந்த அளவுக்கு படத்தில் விஷயம் இல்லாமல் போனது. இன்றும் அவர் ரசிகர்களுக்கு மட்டுமல்ல, சசிகுமார் அவர்கள் மீது பற்றும் பாசம் கொண்ட பலருக்கும் வருத்தம் உண்டு. அதன் பிறகு தொடர்ந்து வெற்றிவேல், kidari, பழைய வெள்ளையத்தேவா போன்ற படங்களில் தொடர்ந்து நடித்தார். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கொடிவீரன் என்ற திரைப்படத்திலும் நடித்திருந்தார். அதேபோன்று அசுரவதம் என்ற திரைப்படமும் வெளிவந்தது. ஆனால் எதிர்பார்த்த மாபெரும் வெற்றி படமாக இது இல்லாமல் இவைகள் அனைத்தும் பரவாயில்லை என்ற அந்த தரத்தோடு நிறுத்தப்பட்டது. அதன் பிறகு karthi சுப்புராஜ் இயக்கிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த பேட்ட திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்தார். அது ரசிகர்களிடம் பெரும் வரவேற்பையும் பாராட்டுகளையும் பெற்றது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வெளிவந்த இந்த திரைப்படம் சசிகுமார் அவர்களுக்கு முக்கியமான திரைப்படமாக இருந்தது. அதன் பிறகு சுசீந்திரன் அவர்களின் கென்னடி கிளப் திரைப்படத்திலும் நடித்தார். கபடி வீரராக அந்த திரைப்படத்திலும் அவர் நடித்திருந்தார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு nadidigal டூ, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு உடன்பிறப்பே, எம்ஜிஆர் மகன், ராஜவம்சம் போன்ற குடும்ப பாங்கான படங்களில் நடித்து தன்னுடைய கேரியரை சினிமாவில் நிலைநிறுத்தி கொண்டார். சசிகுமார் அவர்கள் பல திரைப்படங்கள் நடித்து நாயகனாக உயர்ந்தாலும் அவர் இரண்டு திரைப்படங்கள் மட்டுமே இயக்கினார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்த subramaniaburam இந்த திரைப்படம் பல விருதுகளை பெற்றது. சிறந்த திரைப்படத்திற்கான தயாரிப்பாளருக்கான பிலிம்பேர் விருது, சிறந்த இயக்குனருக்கான தமிழ் பிலிம்பேர் விருது, சிறந்த இயக்குனருக்கான விஜய் விருது போன்ற பல விருதுகளை இந்த திரைப்படம் பெற்றது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அவரே தயாரித்து அவரே இயக்கிய ஈசன் திரைப்படம் வெளியானது. இந்த திரைப்படம் எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை. அதன் பிறகு அவர் நடிப்பதில் மட்டும் கவனம் செலுத்தினார். சசிகுமார் அவர்கள் நடித்த திரைப்படங்களையும் அது வெளியான வருடங்களையும் காணலாம். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு subramaniaburam, இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு nadidigal, இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு சம்போ சிவ சம்போ என்ற தெலுங்கு திரைப்படத்தில் சிறப்பு தோற்றத்தில் நடித்தார். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு porali திரைப்படத்தில் நடித்தார். இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு மாஸ்டர்ஸ், சுந்தரபாண்டியன் ஆகிய திரைப்படங்களிலும், இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு குட்டிப்புலி, தலைமுறைகள் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நிமிர்ந்து நில், பிரம்மன் ஆகிய திரைப்படத்தில் நடித்தார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தாரை தப்பட்டை, வெற்றிவேல், kidari, பலே வெள்ளையத்தேவா ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். அப்பா திரைப்படத்திலும் அவர் நடித்திருந்தார் சிறப்பு தோற்றத்தில். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கொடிவீரன் திரைப்படத்தில் நடித்தார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அசுரவதம் திரைப்படத்தில் நடித்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பேட்டை, கென்னடி கிளப், அடுத்த சாட்டை, என்னை நோக்கி பாயும் தோட்டா போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நாடோடிகள் டூ திரைப்படத்தில் நடித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு உடன்பிறப்பே, எம்ஜிஆர் மகன், ராஜவம்சம் ஆகிய திரைப்படங்களிலும், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கொம்பு வச்ச சிங்கம்டா, நான் மிருகமாய் மாற, காரி ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அயோத்தி திரைப்படத்திலும் நடித்தார். இந்த அயோத்தி திரைப்படம் வெற்றி திரைப்படமாக அமைந்தது. பல பாராட்டுகளையும் அவருக்கு பெற்று தந்தது. சினிமாவில் தன்னுடைய திறமையாலும் உழைப்பாலும் கதாநாயகனாக, இயக்குனராக, தயாரிப்பாளராக, விநியோகஸ்தராக தனி அடையாளத்தை ஏற்படுத்தி தனி முத்திரை பதித்தவர் மாபெரும் நடிகர், மாபெரும் மனிதர் Sasikumar அவர்கள். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.